அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான, அதாவது ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை, அதாவது சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் நடைபெறவிருக்கு. இந்த காலகட்டங்களில் guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலத்தில் கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் மிக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள். சிறு விஷயத்திலும் உணர்வு பூர்வமாக நினைத்து அதனை செயல்படுத்தக்கூடிய நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ எந்த விஷயத்தையுமே ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களும் கூட தான் இருக்கக்கூடிய நிலை, அதாவது தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை தனக்கேற்றாற்போல் மாற்றி அமைக்கக்கூடிய திறனை பெற்றவர். அதாவது சின்ன வயசுலேயே வந்து குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது அவருக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்குங்க. ஏன்னா எந்த ஒரு கஷ்டத்தையுமே யாருக்குமே காட்டிக்க மாட்டார். அதேமாதிரி அவருடைய சந்தோஷத்தையும் அதிகமாக வெளிப்படுத்திக்க மாட்டாருங்க. எந்த இடத்துல எப்படி இருக்கணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த நிலைக்கு எப்படி தன்னை மாற்றிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக தெரிந்து வைத்து இருக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சா பரவாயில்லைங்க, நிறைய அவமானத்தையும் சந்திச்சாச்சு. இந்த அவமானத்திற்கான ரீசன் என்ன, எதனால் இப்படி நடந்துச்சு, இந்த சின்ன விஷயம் ஒன்று நடந்தது அது என்னோடய வாழ்க்கையவே பெரிய அளவில் புரட்டி போட்டுருச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய லெவலே வேறு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில், அதாவது தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து நஷ்டமாயிட்டே இருக்குங்க. ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதும் திறமை இருந்தும் நிறைய வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு சரியான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. நான் திறமைசாலி, எந்த வேலையை கொடுத்தாலும் செஞ்சு முடிப்பேன், எந்த வேலையை கொடுத்தாலுமே அதை வந்து பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய நபர்கள், நல்ல டேலண்டட் பர்சன் அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அமையவே இல்லை. உங்களுக்கு தகுதி இருந்தும் அதுக்கு உண்டான சில அமைப்புகள் அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய கஷ்டப்படுறீங்க, ஆனால் அதுக்கு உண்டான ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ பட்ட கஷ்டத்துக்கு பலன் இல்லாத போகக்கூடிய ஒரு நிலை வந்துக்கிட்டே இருக்கும்போது எப்படி ஏற்பட்டவங்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கும். அதாவது எல்லாத்துக்குமே வந்து நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆனால் உங்களுக்கு அப்படின்னு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வரும்பொழுது யாருமே உங்களுக்கு உதவ முன் வரலை. ஸோ இந்த நிலையை வந்து மாற்றணும், வைராக்கியத்தை மட்டுமே வந்து கையில் வச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்கிறேன், இந்த நிலையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது எல்லாமே தடைப்பட்டே இருக்குது. என்கிட்ட ஒருத்தர் வந்து அட்வைஸ் கேட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குங்க, ஆனால் என்னோடய வாழ்க்கை இன்னும் அதே சூழலில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இவர் நீங்கள் சொன்ன அட்வைஸை வச்சு தாங்க இன்றைக்கி நான் இந்த லெவலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்மக்கிட்ட அந்த வார்த்தையை சொல்லும்போது சார் எங்கிட்ட கேட்டவங்களாம் இன்றைக்கி நல்ல நிலையில் இருக்காங்க, என்னோட என்னோட நிலை இன்னும் இன்றைக்கி வரைக்கும் மாறல. எதையாவது செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், ஆனால் கால் வைக்கிற இடம் பூரா வந்து தடையாகவே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்கள, அதே போல் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் போய் இன்றைக்கி நமக்கு சில பேர் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துட்டேன். பண கஷ்டங்கள், அதனுடைய தேவைகள் நிறைய இடத்துல கேட்காமையே ஒரு காலத்தில் உதவி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நீங்கள் இந்த வந்து பிஸ்னஸ் இன்னும் டெவலப் பண்ணுங்கள், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்கன்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி நம்ம போய் கேட்டுமே நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சுங்க. இந்த வைராக்கியம் மட்டும்தான் வந்து கையில் இருக்குது. நம்ம வந்து எங்கிட்ட இருக்கக்கூடிய நிலையே அது ஒன்று மட்டும்தான். ஸோ இது ஒன்று மட்டும் இல்லை, எப்படியாவது எதையாவது ஒன்று பண்ணி முன்னேறணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிற எனக்கு ஏதாவது ஒரு காலகட்டங்களில் ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது வராதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில அற்புதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது, ஸோ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது வரைக்கும் வந்து நிறைய ஐடியாஸ் இருந்திருக்கும், நிறைய டேலண்டட் இருந்திருக்குங்க. அதே போல் ரொம்ப ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடிய நபர்கள். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் மந்த நிலை அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குது. தொழிலில் வந்து புது புது ஐடியாஸ் எல்லாம் வந்து கொண்டு வரணுங்க. அந்த ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றிக்கணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்க போது. ஸோ தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும், அந்த தொழிலில் வந்து எந்தெந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த விதமான புது புது ஐடியாஸ் கொண்டு வரணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அற்புதமான அரிய வாய்ப்புள்ள காலமாக இருக்க போதுங்க. இந்த நான்கு மாத காலம் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் பெரிய சக்ஸஸ் ஆக போகுதுங்க. கண்டிப்பாக உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் ஒரு பெரிய புயர புரட்சியை பண்ணிட்டீங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை, அதாவது இந்த தொழிலில் வந்து பெரிய ஒரு முன்னேற்றத்தை காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் உங்களை ஏளனமாக பேசினவங்களாம் உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக மாறுங்க. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங்காக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். அடுத்ததாக இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், அடுத்தவங்களுக்காகவே நிறைய ஒர்க் பண்ணிட்டேங்க, என்னோடய வேலையை விட்டுட்டு மற்றவங்களுக்காக நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனால் என்னை வந்து பார்த்தா அந்த வேலை செய்கிற இடத்துல எல்லாருமே என்னை வந்து ஒரு எதிரியாகவே பார்க்குறாங்க, எந்த பிரச்சனையில் மாட்டுவோம், எந்த சூழ்நிலையில் நம்ம ஏதாவது தவறு செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகள் கூட அந்த மேனேஜ்மெண்ட் மூலமாக அது ஒரு பெரிய மிஸ்டேக்காக காட்டுறாங்க. இது என்னுடைய எதிர்காலத்தையே பாதிக்குது, ஒரு ப்ரமோஷனை பாதிக்குதுங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்த நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணம், அதாவது எதையுமே ஒரு தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுத்தக்கூடிய காலமாக. ஏன்னா அந்த குருவுடைய பார்வை மூன்று ஐந்து மற்றும் ஏழாம் இடத்துல படுது. அப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்தில், அப்போ எந்த விஷயத்தையும் நான் செய்யாத தவறுக்கு என்னையே வந்து குறை கூறுறீங்க அப்படின்னு சொல்லி பேசி உங்களுடைய தவறு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து கூறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த இடத்துல இவருக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி, ஒரு துணிச்சலாகவும் தைரியத்தோடையும் செயல்படக்கூடிய நபர். இவர்கிட்ட தேவையில்லாத சில விஷயங்கள் பண்ண, ஏன்னா இதுக்கு முன்னாடி யாராவது உங்களை வந்து ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அப்படியே நீங்களே ஓகே அது நம்ம செய்யவே இல்லை, செய்யாத தப்புக்கு நம்மளை வந்து குறை சொல்கிறாங்களேன்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டு இருந்தீங்க. இந்த நான்கு மாத காலகட்டங்களில் உங்களை யாராவது எதிர்ப்பு பகையாக நினச்சி உங்ககிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னாவே அவங்க உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக் உங்களுடைய பேச்சில் ஒரு திறன் இருக்குங்க, தைரியம் இருக்கும், அந்த பேச்சில் ஒரு துணிச்சல் இருக்கும். ஸோ இவர்கிட்ட இவர்கிட்ட தேவையில்லாத விஷயத்தை நம்ம வச்சுக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். எல்லா இடத்துலையும் உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் கட்டாயமாக அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிற வேலை இடத்துல ஒரு ஒரு மீட்டிங் நடக்குதோ, இல்லை வந்து உங்கள் உங்கள் சுப்பீரியர் கூட ஒரு மீட்டிங் நடக்குது, இல்லை உங்களுடைய எம்டி கூடயோ இல்லை ஃபாரின் கிளைண்ட்ஸ் கூடயோ இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங் நடக்கும்போது உங்களுடைய வே ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கா கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது கொடுக்கும். தைரியத்தோடு பேசுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் அவங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும், இவரால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறது. ஸோ இதனால் என்னென்னா நிறைய பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களை தேடி பதவிகளும் சம்பள உயர்வுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. வெளிநாடு சென்று வரக்கூடிய யோக காலங்கள், அதாவது ரொம்ப நாளாக வந்து ஃபாரினில் ஒரு சில விஷயங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அந்த வாய்ப்பு இந்த நேரத்தில் அமையுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. ஸோ திருமணம் சார்ந்த தடைகள் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்துட்டேங்க. எல்லாரும் சொல்லுவாங்க நல்ல பையன் நல்ல பொண்ணுங்க, இவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கு நல்ல யோகம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கரெக்டான நேரத்தில் அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காமல் இருக்குதுங்க. சும்மா பேச்சுக்கு வேணால் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு. ஆனால் பொண்ணு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப காலகட்டமாக தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல கலசரஸ்தானத்தில் இந்த guru பகவானுடைய பார்வை படும் பொழுது திருமணம் சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. நீண்ட கா நாட்களாக புத்திரர் இல்லாத தம்பதியினருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குங்க. ஒரு குழந்தை இருக்குது, செகண்ட் பேபிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டோம், ரொம்ப வருஷம் கேப் ஆயிடுச்சுங்க, ஸோ இப்போ வந்து கரெக்டான நேரத்தில் கரு நிற்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு விதத்தில் கரு தடை அப்படிங்கிறது கரு களைப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட யோகம், அதாவது குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். அடுத்ததான் இந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. பூர்வீக சொத்துக்கள் இருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக வந்து இது ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. இந்த சொத்தை பேசாமல் விற்றுட்டோம் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது எனக்கு தீந்துரும். அந்த சொத்தை விற்று இருக்கக்கூடிய கடனை அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அது நடக்கவே மாட்டேங்குது. ஏன்னா இதனால் வந்து கடனை கரெக்டான நேரத்தில் என்னால் அடைக்க முடியல, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேங்க. எப்போல்லாம் நான் வந்து கேட்காமையே கடன் கொடுத்தவங்களாம் இன்றைக்கி வந்து பணம் கொடுத்தவங்களாம் என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அதுக்குண்டான டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா அந்த பூர்வீக சொத்து கைக்கு வந்துச்சுன்னா அதை விற்று இந்த பிரச்சனை மொத்தத்தையும் தீர்த்தலாம்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் இது வந்து பங்காளிகள் மூலமாகவோ கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாகவோ ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. அந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்பும் அதில் இருக்கக்கூடிய நிலைகள், அதாவது அதை விற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய நேரமாக இருக்க போதுங்க. மனைவி மனைவி கணவனுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. இதனால் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக வந்து பிரிஞ்சு வாழ்ந்துடலாமா, ஸோ எதுக்கு இந்த மாதிரி ஒரு சண்டை போட்டுகிட்டே ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கணும், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறதுங்க, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்மளை வந்து குறை சொல்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்குது. வெளியே தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குமே, வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சா வீட்டுக்கு வந்தால் அதுக்கு மேலே சில பாதிப்புகள்லாம் வந்துட்டுருக்கு. இதனால் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ அவங்களுடைய எதிர்காலத்திலேயோ என்னால் கவனம் செலுத்த முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்குங்க. நிறைய நாள் வந்து ஒரு வீடு கட்டணும், ஒரு புது வண்டி வாகனம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வண்டி வச்சுட்ருக்கேன், இல்லை வந்து பழைய வண்டி விற்றுட்டு புதுசாக ஒரு வண்டி எடுக்கணும்னு யோசிச்சுட்ருக்கேன், இல்லை பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது காரை வாங்கணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் யோசனைகள் வருது, ஆனால் அதை ட்ரை பண்ணும்போது என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் இந்த முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த guru பகவானுடைய பார்வைப்படும் பொழுது உங்களுக்கு எடுத்த காரியங்கள் கட்டாயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து கெடுபலன்கள் கொடுத்துட்டு இருந்தோ அவங்களுக்கெல்லாம் சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு அரிய காலகட்டமாக இருக்க போகுது. நான்கு மாத காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டுட்டு இருந்ததோ, இதெல்லாம் வந்து டிலே ஆகிட்டு இருந்ததோ, இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
ஆரோக்கியம் சார்ந்த சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைங்களோட கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறதும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இந்த கிரக அடைவுகளோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.